ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம சேனல் என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, இப்போ என் கையில் இருக்கக்கூடிய டாடா tea ஓட hyderabadi Irani chai அப்படிங்கிற tea தூளுக்கான ரிவ்யூ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். என்னம்மா நீ tea தூளுக்குலாம் ரிவ்யூ போடுவியா அப்படின்னு தானே நீங்க கேட்க வரீங்க. அதுக்கான காரணத்தை நானே சொல்லிடுறேன். என்ன மாதிரி சில ஆட்களுக்கு புதுசாக ஒரு பொருளை வாங்குறப்ப அதை வாங்கலாமா வேண்டாமா, அது நல்லா இருக்குமா நல்லா இருக்காதாங்கிற 1008 கொஸ்டின் அவங்களுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி எந்த கொஸ்டினும் இந்த tea தூளுக்கு இனிமேல் யாருக்கும் வரக்கூடாதுன்னு சொல்லி தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணேன். ஏன்னா இந்த tea தூளை நானே இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வாங்குறேன். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த tea தூளோட ஃப்ளேவர், டேஸ்ட், டெக்ஸ்சர் எப்படி இருக்குன்னு ஜெனியூனான ரிவ்யூ தான் நான் கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோவை லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த tea தூளை வந்து நான் ஃப்ளிப்கார்ட்ல இருந்தாங்க வாங்கினேன். இப்போ நீங்க என்ன கேட்க வரீங்கன்னு புரியுது. tea தூள்லாம் நீ ஆன்லைன்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணுவியா அப்படின்னு நீ கேட்க வரீங்க. அதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னதான் சில பொருட்களை லோக்கல் மார்க்கெட்ல தேடினாலும் அது கடைசி வரையும் கிடைக்கிறதே இல்லைங்க. அப்படி நான் ஃப்ளிப்கார்ட்ல தேடி போன tea தூள் வந்து இந்த Irani chai கிடையாது. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்களே, அந்த tea வேதாவை தான் நான் தேடி போனேன். நம்ம லேடிஸ்க்குலாம் ஒரு நல்ல பழக்கம் இருக்கும். ஒரு பொருளை தேடி ஒரு கடைக்குள்ள போவோம். அந்த பொருள் மட்டும் இல்லாம அதோட ரிலேட்டடா இருக்க ஒரு 4-5 பொருட்களையும் சேர்த்து வாங்கிட்டு வருவோம். அப்படி நான் வாங்கின tea தூள் தான் இந்த hyderabadi Irani chai. tea வேதாவை தான் நான் தேடி போனேன். சரி, இதுவும் டாடா பிராண்டு தானே, எப்படி இருக்குன்னு வாங்கி டெஸ்ட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டேங்க. இதுல ஒரு சிக்கல் என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த tea வேதாவை நான் ஃப்ளிப்கார்ட்ல தாங்க இதுவரை வாங்கியிருக்கேன். லாஸ்டா 1 இயரா எனக்கு கிராசரிங்கிற ஆப்ஷன் வந்து ஃப்ளிப்கார்ட்ல ஷோ ஆகல. அந்த கிராசரி ஆப்ஷன்ல தான் அந்த tea வேதாவை நான் வாங்கிட்டு இருந்தேன். ஏன்னு சொல்லி கஸ்டமர் கேர்ல கேட்டதுக்கு உங்களோட பின்கோடுக்கு இனிமேல் கிராசரி வராதுன்னு சொல்லிட்டாங்க. சரி, நமக்கு ஆன்லைன்ல தானே கிடைக்கல, கடைகளில் போய் தேடி பார்ப்போம்னு சொல்லி கேட்டா அப்படி ஒரு tea தூளே இல்லைன்னு சொல்லிட்டாங்கங்க. இந்த tea தூள் கிடைக்காம ஒரு வருஷமா கிடைச்ச tea தூள்லையும் இஞ்சியையும் ஏலக்காயையும் துளசியையும் தட்டி போட்டு நான் குடிச்சுக்கிட்டு இருந்தேங்க. அந்த அளவுக்கு என் நாக்கு செத்து போயிருச்சு. ஒரு வாரத்துக்கு முன்னாடி கிராசரி அப்படிங்கிற ஆப்ஷன் ஃப்ளிப்கார்ட்ல சோவாச்சு. குடுக்குடுன்னு ஓடி போய் tea வேதாவை வாங்க போனப்ப இந்த Irani சாயும் சேர்த்து வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த tea தூள் பாக்குறதுக்கு கொஞ்சம் குருணை குருணையா இருந்துச்சு. ஸ்மெல் வந்து எப்படி இருந்துச்சுன்னா, சாக்லேட்டையும் கண்டென்ஸ் மில்கையும் மிக்ஸ் பண்ணா ஒரு ஸ்மெல் வரும்னா அந்த மாதிரி ஸ்மெல்லு நல்லா தான் இருந்துச்சு. கலர் வந்து எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நார்மல் tea தூள் விட இது கொஞ்சம் திக்னஸாகவே இருந்துச்சுங்க. நான் 4 பேருக்கு எப்பயுமே 2.5 டீஸ்பூன் tea தூள் போடுவேன். நான் 2.5 டீஸ்பூன் தான் போட்டேன். ஆனால் திக்னஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. ஆனால் இதில் நான் இஞ்சி, ஏலக்காய், துளசி எதுவுமே போடலை. பிளைனாக டீயை போட்டு குடிச்சா தனியாக அதோட ஒரிஜினல் டேஸ்ட் கிடைக்குன்னு சொல்லிட்டு எதுவுமே போடாமல் தாங்க குடித்தேன். ஆனால் இந்த tea எனக்கு பர்சனலாக சுத்தமாக பிடிக்கல. ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கன்சீவாக இருக்கப்பெல்லாம் ஒரு அயன் டேப்லெட் கொடுப்பாங்க சிகப்பு கலரில். அந்த டேப்லெட்டை இந்த டீயோட மிக்ஸ் பண்ணி குடிச்ச ஒரு டேஸ்ட் தாங்க எனக்கு கிடைச்சிருச்சு. நான் கன்சீவா இருக்கப்ப கொடுத்த அந்த டேப்லெட்டே சாப்பிட மாட்டேன், தூக்கி போட்டுட்டேன். அந்த டேஸ்ட் இதுல வந்தா எனக்கு பிடிக்குமா? சரி, வாங்கின tea தூளை கீழே கொட்ட முடியாது. 1/4 கிலோ வந்து 101 ரூபான்னு சொல்லி நான் வாங்கினேன். அதனால நான் ஒரு மாஸ்டர் பிளான் பண்ணேன். 2 மாசத்துக்கு முன்னாடி என் பையன் ஊட்டிக்கு கேம்புக்கு போயிருந்தான். அப்ப அந்த tea எஸ்டேட்ல இருந்து ஒரு 1 கிலோ tea தூள் வாங்கிட்டு இருந்தா 200 ரூபாய்க்கு. எடுத்து கொட்டுடா இந்த Irani chai அந்த tea தூள்லன்னு சொல்லி ரெண்டையும் கொட்டி குளிக்க குளிக்க அவன் அதை விளையாண்டுக்கிட்டு இருந்தான். ஆனா நான் tea வேதாவை வாங்கிட்டேன். இனிமே ஜம்முன்னு அந்த டீயை போட்டு நான் குடிச்சிட்டு இருப்பேங்க. எப்படியோ வீடியோவை லாஸ்ட் வரையும் ஸ்கிப் பண்ணாம பாத்துட்டீங்க. அப்படியே பக்கத்துல இருக்க அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் தட்டி விட்டீங்கன்னா நான் கொஞ்சம் சந்தோஷப்படுவேன். கூடவே பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை ஆள் கிளிக் பண்ணீங்கன்னா தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். Okay, tata, bye.